கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், கர்த்தர் யார், ஜீசஸ் யார், இது யாருக்கான கடவுள் அவர் அப்படின்னு பார்க்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார், நம்மளுடைய பாவங்களுக்காக தன் உயிரையும் கொடுத்தார். அவர் கிறிஸ்துவர்களுக்காக மட்டும் இந்த பூமிக்கு வரல, கிறிஸ்துவர்களுக்காக மட்டும் அவர் சிலுவையை சுமக்கல. இதை வந்துட்டு எல்லா இந்த உலகத்துல அவர் படைச்ச எல்லா மக்களுக்காகவும் தான் அவர் ரத்தம் சிந்தினார். இதை வந்து எல்லா மக்களும் தெரிஞ்சு கொள்ள வேணும். அதற்காக தான் இந்த காரியம். அவர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்தது எல்லா மக்களுக்காக தாங்க, கிறிஸ்துவர்களுக்காக மட்டும் கிடையாது, எல்லா மக்களுக்காக தான். அவர் எல்லாம் வந்து சொல்றாங்க, அவர் வந்து வெளிநாட்டு கடவுள், அவர் மதமாற்றம் வந்தார், அவர் வந்து மாய வித்தைக்காரர், அவர்கிட்ட வந்து ஏதோ யோகா பவர் இருக்கு, அதனால சில காரியங்களை செஞ்சுட்டு போனாருன்னு சொல்லி சில மத குருமார்கள்லாம் சொல்றாங்க. அப்படி கிடையாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் வந்தது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மக்களுக்காக தாங்க வந்தார். இதுல ஒரு கிறிஸ்தவ மட்டும் இல்லை, எந்த மக்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர் மேல கடுகளவு விசுவாசத்தோட ஏசப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா போதும், உங்களை தேடி வருவார். அவருக்காக ஒரு புண்ணிய ஸ்தலம் இல்லைங்க. மற்றவங்க மாதிரி அவருக்காக ஒரு புண்ணிய ஸ்தலம் இல்லை. நீங்க இங்க வரணும் அங்க போகணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்து கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவின்னு அவர் பேரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க. அவர் ஒரு தாயை போலவும் ஒரு தந்தையை போலவும் ஒரு நண்பனை போலவும் ஒரு சகோதரனை போலவும் ஓடி வந்து உங்களை நலம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். இங்க ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, நீங்க நம்ம ஒரு சாப்பிட்ற விஷயமாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறதாக இருக்கட்டும், ஒரு நல்ல துணி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு வண்டி வாங்குறதோ இல்லை வீடு வாங்குறதோ, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து பேர்கிட்ட கேட்போம், எது சிறந்தது, எது பெஸ்ட், எது நல்லா இருக்கும், எந்த மருத்துவர்கிட்ட போனால் இந்த நோய் குணமாகும், என்ன மாத்திரை சாப்பிட்டா இந்த நோய் சுகமாகும். இப்படி இந்த உலகத்துல கொஞ்ச காலம் வாழ்ற நமக்கே இவ்வளோ விசாரிக்கும் பொழுது பல நூற்றாண்டுகள் வாழ போற ஒரு பெரிய எதிர்காலம் நமக்கு இருக்கு. அந்த எதிர்காலத்துக்கு நம்ம எவ்வளவு சுத்தமா இருக்கணும். அந்த சுத்தமான கா கா வாழ்க்கையை வாழ்றதுக்கும் அந்த புனிதமான வாழ்க்கையை வாழ்றதுக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான்.
அவரோட வந்து நீங்க வந்துட்டு யாருமே வந்துட்டு எல்லா மக்களுமே வந்துட்டு யார் என்ன கேட்டாலும் அவர் கொடுக்குறவரா இருக்காருங்க. நீ பணக்காரனா, நீ ஏழையா, நீ இவ்வளோ பணம் கொடு, நீ எவ்வளோ பணம் கொடு, நீ உன் சொத்தை எழுதி கொடு, அதெல்லாம் கேட்கலைங்க. யாரா இருந்தாலும் சரி, அவர் இந்த பூமியில வாழும் போதும் சரி, எத்தனையோ பேர் மூடர்கள் சப்பானியர்கள் எல்லாம் வந்து நோய்வாய்ப்பட்டவர்கள்லாம் போய் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே அவ்வளோதான் கேட்டாங்க, எனக்கு சுகமாக்கும், அவ்வளோதான். அந்த ஸ்பாட்ல எல்லாத்துக்குமே சுகம். என் மகன் லாசரு மரிச்சு போயிட்டான் ஆண்டவரே, அவனை பார்க்க வாரும் என்று சொல்லி கூப்பிடுறாங்க. போனாரு. என்ன தப்பு பண்ணா, இவன் எப்படி மறிச்சான், இவன் எந்த மதத்துக்காரன், இவன்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு, எதையுமே கேட்கல. லாசருவே எழுந்துரு, அவ்வளவுதான், சிம்பிள். அவன் உயிரோட எழுந்துட்டான். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ள தேவன் அவர். அவர் உங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார், எல்லாருக்கும் காத்து கொண்டிருக்கிறார். மகளே மகளே வா, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும். நம்ம தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நம்மளை பேர் சொல்லி அழைத்தவர் நமக்கு என்ன தேவை இருக்கு, நம்ம எது வேணும்னு சொல்லி நம்ம எதுக்கு ஆசைப்படுறோம் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் நம்ம கேட்கணும், நம்ம கேட்கணும் அப்படின்னு தான் அவர் இன்னும் காத்துட்டு இருக்காரு. இப்படி நம்ம பள்ளிக்கூடத்துக்கும் எல்லாத்துக்குமே பெஸ்டா தேர்ந்தெடுக்கிற நாம் நம்ம வாழ்க்கை வாழ்வும் பெஸ்டா அவனை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு ஒரு வழி இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட போனீங்கன்னா நோய்கள் குணமாகுது, உங்கள் வாழ்க்கை சுத்தமாகுது, உங்கள் இது வரைக்கும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுது, காசு பணம் இல்லாமல் உங்களுக்கு மருத்துவம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு அவர் செய்வார். ஒரு தாயை போல தேற்றுவார். உங்கள் தேவைகளை அறிஞ்சு அவர் எல்லாமே செய்வார். இதுல வந்து கிறிஸ்தவனுக்கு தான் செய்வேன், நீ என்ன மதம் நீ ஓடிரு, நீ என்ன மதம் நீ ஓடிரு அப்படி சொல்லவே மாட்டார். அவர் ஒரு மேய்ப்பராக இருக்கிறார். நம்ம அவருடைய ஆடுகள். அதுல ஒரு ஆடு வழி தப்பி போனாலும் அவர் கண்ணீர் சிந்துவராக இருக்கிறார். அதனால இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஆடுகளாகிய மனிதர்கள் நாம் எல்லாருக்காகவும் அவர் இருக்கிறார். எல்லாருக்காகவும் தான் அவர் மரிச்சார். ஸோ அதுக்காக வந்துட்டு அவர் மதம் மாற்ற வந்தாருன்னு சொல்லி தவறான ஒரு சிந்தனை இந்த ஏற்படுத்திட்டாங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாம் மதம் மாத்தி கொண்டிருக்கிறாங்க, மதம் மாத்திட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு. அது கிடையவே கிடையாது. மனம் அந்த அழுக்கு பிடிச்ச பாலடைஞ்சு கிடக்கிற அந்த மனசை சுத்தமாக்கணும், பரிசுத்தமாக்கணும். அதுக்காக தான் அவர் வந்தார். கிறிஸ்தவர்களும் அதுக்காக தான் இருக்கிறாங்க. நாம் தெரிந்த விஷயத்தை பல பேருக்கு சொல்லி கிறிஸ்தவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவ்வளோதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஒரு மருத்துவமனை நம்ம சொல்றோம், இந்த ஆஸ்பத்திரிக்கு போனால் இது இந்த சீக்கு சரியாயிரும், இந்த ஹோட்டலுக்கு போங்க இந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும், இந்த பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்களை சேருங்க எஜுகேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஏசப்பா இருக்கார், ஏசப்பாவை தேடி வாங்க, அதை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
யாரையும் மதம் மாத்தல. நீங்க இருக்கிற மதத்திலே இருங்க. நீங்க இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், இல்லை உலகத்துல எத்தனை மதம் இருக்குதோ அதுல ஏதாவது ஒரு மதமா இருக்கலாம். யாரும் மதம் மாற்ற சொல்லலை. நீங்க இருக்கிற இடத்துல இருங்க. நீங்க போல போற கோயிலுக்கு போறீங்களா, சர்ச்சுக்கு போறீங்களா, இல்ல பள்ளிவாசலுக்கு போறீங்களா, எங்க வேணா போகலாம், எங்க வேணா போகலாம். கர்த்தர் அதுக்கு உங்களை ஒன்றும் தடை பண்ணல. ஆனால் அவரை நோக்கி வரும் பொழுது ஒரு நண்பரா நம்ம ஒரு தாய்கிட்ட போய் சொல்றோம், நம்மளோட வேதனைகளை சொல்றோம். ஒரு நண்பர்கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை சொல்றோம். வேற ஒரு நண்பர்கிட்ட போய் நம்ம தேவைகளை கேட்கிறோம். அப்படி உங்களில் ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா, ஒரு தாயை போல அவரிடம் கேட்டீங்கன்னா, கொஞ்சம் விசுவாசத்தோட அவரிடம் கேட்டீங்கன்னா, எதை கேட்டாலும் உங்களுக்கு அவர் செய்யறவராக இருக்கிறார். அவ்வளவுதான். வேற நீங்க மதம் மாத்திட்டு கிறிஸ்துவத்துல வந்தாதான் உங்களுக்கு செய்வேன், நீங்க சிலுவையை சுமந்து வந்தாதான் செய்வேன், அப்படி ஒருபோதும் அவர் சொல்லலை. நீங்க கேட்கிற இடத்துலயே இருந்து ஆலயத்துக்கு வரணும், புண்ணிய ஸ்தலத்துக்கு வரணும், பணம் கொடுக்கணும், அதெல்லாம் கேட்கல. இருக்கிற இடத்துல நீங்க உங்க வீட்லயே இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம், நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கலாம். ஜீசஸ் ஏசப்பான்னு கூப்பிடுங்க, போதும். ஒரு வார்த்தை போதும், உங்களுக்கு சுகம் கொடுக்கிறவராக இருக்கிறார். எனக்கு இந்த வியாதியா இருக்குங்க, எனக்கு இந்த வேலையில பிரச்சனையா இருக்குது, எனக்கு திருமணம் ஆகலை, எனக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கலை, எனக்கு பிஸ்னஸ்ல பிரச்சனை இருக்கு, எனக்கு இவங்களோட போராட்டமா இருக்கு, எனக்கு இந்த வீட்டுல பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்க நண்பரை போல, உங்க பெற்றோர்களை போல அவங்க கிட்ட எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், அவ்வளவுதான். வேற எதுவும் சொல்ல வேணாம். மற்றதை அவர் பார்த்து கொள்ளுவார். அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். அவர்கிட்ட சொல்லுங்க. நம்ம சொல்லணும் தான் அவர் எதிர்பார்க்கிறார். நீங்க சொன்னீங்கன்னா அவர் சுகம் தருவார். இதற்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க எந்த மதத்துக்காரராக இருக்கலாம். எத்தனையோ புக்ஸ் படிக்கிறோம், கதை புக்கு, ஸ்டோரி படிக்கிறீங்க, எத்தனையோ டிவி சேனல் எல்லாம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், என்னென்னமோ பண்ணுறோம், பல புக்குங்களை படிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த வேகாத வேதாகத்தையும் பைபிளையும் கொஞ்சமாக படிங்க, வேற ஒன்றும் பண்ண வேணாம். கொஞ்சமாக பைபிளை படிங்க, கொஞ்சம் ஒரு கடுகளவு கர்த்தர் மேல் விசுவாசமாக இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜெபம் கொஞ்சம் பண்ணுங்க, அவ்வளோதான். இது மூணு பண்ணீங்கனாலே போதும். தவறான பாதையில் எங்கேயும் போயிட வேணாம். நிறைய கள்ள போதகர்கள் இருப்பாங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் இந்த நாளில் உருவாகுவாங்க. இவங்களை தேர்ந்தெடுத்து போய் கிறிஸ்தவத்தை தெரிஞ்சு கொள்றதுல வந்து ரொம்ப கஷ்டம்.
யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கையை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்துட்டு பிற மக்கள் இரு மதங்கள் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, அதில் பைபிளை படித்து ஒவ்வொரு விஷயங்களும் அவர் சொல்கிறத அறிஞ்சு கொள்வது கொஞ்சம் கஷ்டமான காரியம். பல ஊவாமைகள் அவர் சொல்கிறத வந்துட்டு கிறிஸ்தவர்களே அவ நமக்கு கஷ்டமாக இருக்கும் புரிஞ்சு கொள்வோம் சில வார்த்தைகள். அப்போ பிற மக்கள் வந்து அந்த பைபிளை படிக்கும் போது அதோட அர்த்தங்கள் புரிஞ்சு கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிந்த சில கிறிஸ்தவர்களிடம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டில் இருக்கும் போதே அந்த பைபிளை படிக்கலாம். உங்களால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு கொள்ளுங்க. கர்த்தரிடம் பேசுங்க. ஏசப்பா, இதை குறித்து நான் தெரிஞ்சுக்கணும், இந்த பைபிளை குறித்து நான் தெரிஞ்சுக்கணும், நீ யார், எதற்காக இந்த பூமிக்கு வந்தீர் அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்க. தனிமே டைம் கிடைக்கும் போது வீட்டில் தனிச்சிருந்து அந்த பைபிளை படிங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண தெரியாது யாருக்குமே, கிறிஸ்தவர்களுக்கே தெரியாது. ஸோ கற்றுக் கொடுங்க, எப்படி ஜெபம் பண்ணணும் ஏசப்பா கற்றுக் கொடுங்க, என்ன பண்ணணும்னு கேளுங்க அவர்கிட்ட. தனிமையாக இருங்க, கேளுங்க, அவர் எல்லாம் கற்றுக் கொடுப்பார். அவர் நம்ம மேய்ப்பராக இருக்கிறார், ஒரு ஆசானாக இருக்கிறார். ஸோ எல்லாத்தையுமே அவர் கற்றுக் கொடுப்பார். எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு எல்லாமே பைபிளை கரைச்சி குடிச்சிட்டு ஆகாயத்துல இருந்து யாரும் இங்கே பூமிக்கு வரல. ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஸ்கூல் போகிறோம், சின்ன வயசுலேருந்து எல்லாம் தெரிஞ்சிடா போகிறோம், ஒன்றுமே இல்லை, போகிறோம், எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒவ்வொன்றா கற்றுக்குறோம். நாலாயிரம் நாலாயிரம் ஒவ்வொன்றா சில காரியங்களை கற்றுக்குறோம். கற்றுக்கிட்ட பிறகு எக்ஸாம் வரும்போது எக்ஸாம் எழுதுகிறோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா கற்றுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. தனிமையாக அமைதியாக இருங்க, ஒரு ரூம் எடுங்க, த பாருங்கள், யாரோட டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த வேகத்தை பைபிளை வாசிங்க வாசிங்க. புரியாத விஷயங்கள் ஏசப்பா இது என்ன ஏசப்பா எனக்கு புரியல, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னா சொல்லிக் கொடுப்பார். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் மதம் மாற்ற நான் சொல்லலை, தெரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். கொஞ்ச நாள் அப்படியே படித்து பாருங்க, அது தெரிஞ்சுக்குவீங்க. கடவுள் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற மதத்திலே பின்பற்றலாம், நீங்கள் எங்கே ஆலயத்துக்கு போறீங்களோ அங்கேயே போகலாம். ஆனால் உங்களுக்குள்ள வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் தெரியும். இப்போ இருக்கிற ஒரு போலி வாழ்க்கைக்கும் இனிமேல் நடக்க போகிற ஒரு புதிய வாழ்க்கைக்கும் நிறைய சேஞ்சஸ் டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் பிற மதத்தில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையாக இருப்பீங்க. லஞ்சம் வாங்காமல், இந்த தீய பழக்க உலகத்தில் இருக்க இச்சையான காரியங்களுக்கு போகாமல் உங்கள் வாழ்க்கையை வந்து பரிசுத்தமாகும். கர்த்தர் உங்களை மறுரூபமாக்குவார், அவ்வளவுதான். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மறுரூபமாக்கி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒரு பரிசுத்தவான்களாக இருப்பீங்க. பரிசுத்தவான்களாக எப்படி? பாவம் செய்யாம சுத்த இருதயம் உள்ளவர்களாய், பிறருக்கு உதவி செஞ்சு அன்பு செஞ்சு அனைவரும் நேசிக்கிறவர்களாய், அனைவருக்கும் உதவுகிறவர்களாய், பாவம் செய்யாம இச்சையான காரியங்கள் செய்யாம ஒரு பரிசுத்தவான்களா இருக்கலாம். நீங்க இருக்கிற மதத்திலே இருப்பீங்க. கர்த்தர் இந்த நல்ல கிரியைகள் உங்களுக்கு செய்வார். உங்களுக்கு எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை நீங்க பின்பற்றி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கண்டிப்பா கர்த்தர் கொடுப்பார். இன்னைக்கு போனது நாளைக்கு உடனே மாற்றம் வரும்னா வராது.
ஒரு ஏதாவது ஒரு படிக்கும் பொழுது, இப்போ நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்னா லெவன்த் ஸ்டாண்டர்டு போகிறோம்னா ஒரு ஒன் இயர் படிக்கணும். ஒன் இயருக்கு எவ்வளோ பாடங்கள் இருக்குது படிக்கிறோம், இடையில வர எக்ஸாம்லாம் எழுதுகிறோம், கடைசியாக தான் ஃபைனல் எக்ஸாம் எழுதி அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு பாஸ் ஆகிறோம் போவோம். அந்த மாதிரி காத்திருக்கணும். அந்த மாதிரி உடனே எதுவுமே கிடச்சிடாது. நீங்கள் இருக்கிற விசுவாசத்தை பொறுத்து, நீங்கள் அவர் மேலே விசுவாசத்தை பொறுத்து எவ்வளோ சீக்கிரம் அற்புதங்களும் அதிசயங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். இது இங்கே போனால் நடக்குமா, இந்த டாக்டர்கிட்ட போனால் இந்த வியாதி குணமாகுமா, இல்லை இந்த ஹோட்டலுக்கு போனால் இந்த சாப்பாடு நல்லா இருக்குமா, இப்படி சந்தேகத்தோடையே இல்லாமல் முழு இங்கே போனால் இது நல்லா நடக்கணும், இந்த டாக்டர்கிட்ட போனால் இது சுகமாகும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் ஏசப்பா கிட்ட இருக்கணும்.
இது ஒரு மியூசிக் வைஃபை ஒதுக்கீடு.
இவரை நம்பி போனோம்னா, ஜீசஸை நம்பி போனோம்னா எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கொள்வார் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் வரும். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நானும் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் வரும்பொழுது ஒன்றுமே இல்லாமல் தான் வந்தேன். நான் வேலை செய்கிற இடத்துல கூட பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தேன். சில நாட்கள் பஸ்ஸு கூடி காசு இல்லாமல் நடந்தும் போயிருக்கேன். பட் கர்த்தரை விசுவாசிக்க விசுவாசிக்க எந்த ரோட்டில் நான் பஸ்ஸில் போகணும், எந்த ரோட்டில் நடந்து போகணும், அதே ரோட்டில் என்னுடைய சொந்த காரில் போயிட்டுருக்கேன். இது கர்த்தராக இயேசு கிறிஸ்து கொடுத்தார். சொந்த காரில் இன்னைக்கு நான் போயிட்டுருக்கேன். இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது, அவர் மேலே உள்ள விசுவாசம். கர்த்தர் கார் கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு, இதுக்காக தேடி போறோம் அப்படி கிடையாது. கர்த்தர் மேல் முழுவதும் விசுவாசம் உள்ளவன் பாக்கியவன் என்று சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோட அவரை நம்பி இருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். அப்படி ஒரு மாற்றம் வரும்போது கண்டிப்பா தெரியப்படுத்துங்க, மெசேஜ் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.